அங்குலமாக ஆழம் ஆழமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். என்கிட்ட கூட ஒரு நண்பர் ஒருவர் வந்து ஒரு நடிகர் அரசியல் களத்திற்கு வருகிறாரே, உங்களை போன்றவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? ஒரு ப்ரொடியூசரை புடிச்சு இந்த சினிமா நான் நடிக்க போறேன் என்று அறிவிச்சு ஒரு போட்டோ ஷூட் விட்டார். அவர்கள் நடிக்க வந்துட்டாரு, இனிமே உங்களுடைய ஒட்டுமொத்த மார்க்கெட்டும் காலியாயிருமாமே என்று கேட்க முடியுமா? எல்லாமே அணுகுவது என்பது மிக மிக எளிய பின்புலத்திலிருந்து, எளிய குடும்பத்திலிருந்து நாம் வந்தவர்கள் எல்லாரும் இந்த கடப்பாடு நாம் மட்டும் ஏன் இந்த சமூகத்திற்காக கடமையாற்ற வேண்டும் என்றால், காட்டாற்று வெள்ளத்தில் மிகப்பெரிய கற்பாறைகளும் மரங்கள் எல்லாம் அடித்துக் கொண்டு செல்லப்படும். அவற்றை நாம் என்ன செய்தாலும் அவை எதிரில் செல்லாது.
சட்டவிரோத குண்டர்கள் சட்டத்தை மீறும் போது இந்திய தண்டனை சட்டம், தற்போது BNS சட்டம் அவர்கள் மீது பாயும். அதாவது அநாகரிகமாக கெட்ட வார்த்தைகளில் பேசினால் IPC 294B என்பது தற்போது BNS 294 என்ற சட்டம், அந்த சட்டவிரோத.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை கெடுத்து மக்களை சீரழிக்கும் வகையில் மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய பெயரில் கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் தெரு தெருவாக சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் வகையில் தற்போது நடமாடி வருகிறார்கள். ஆளும் அரசு, நீதிமன்றம், காவல்துறையினுடைய கண்ணில் மண்ணை தூவி ஏழை எளிய மக்களை சட்டவிரோதமாக மிரட்டி வருகிறார்கள். கடன் கொடுத்து விட்டார்கள் என்ற பெயரில் இந்தியாவினுடைய RBIயினுடைய சட்டத்தையோ அல்லது இந்திய தண்டனை சட்டத்தையோ மதிக்காமல் சமீப காலமாக கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் தெரு தெருவாக ஏழை எளிய மக்களை கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டவிரோத குண்டர்கள் எவ்வித ID கார்டும் இல்லாமல் RBIயினுடைய சட்டத்தையும் மதிக்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் முறையில் நடைபெறுவதை தடுக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள் இதுபோன்று தெருக்களில் எவ்வித சட்ட விதிமுறையும் இல்லாமல் சட்டத்தை மீறி கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் மக்களை கொடுமைப்படுத்துவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மகளிர் குழு என்ற